தமிழ் சினிமாவில் 80s காலகட்டத்தில் காமெடியனை நடிச்சவர் தான் bayilvanranganathan. கடந்த சில காலமாகவே இவர் யூடியூப்ல நடிகர்களை பற்றி பேசுறத வாடிக்கையாக வச்சிருக்காரு. நடிகர் நடிகைகளோட தனிப்பட்ட விஷயங்களை ஓப்பனாக பேசி சர்ச்சையிலையும் மாட்டிக்குவார். அது மட்டும் இல்லை, பட ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிட்டு எக்குத்தப்பா கேள்வியை கேட்டு வம்பளையும் மாட்டிக்குவார். ரீசெண்டாக நடந்த ரத்னம் படத்தோட பிரஸ் மீட் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட பயில்வான், சின்ன தயாரிப்பாளர் படம் இயக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு உள்ளிட்ட படங்கள் சின்ன படங்கள் தானே, நல்ல கதை இருந்ததால அந்த படம் ஓடிச்சு, இதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்டிருந்தாரு. உடனே விஷால் சத்தியமா அவரோட கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு ஆவேசமா பேசியிருந்தாரு. இந்த வீடியோ இணையத்துல பரவி சர்ச்சையான நிலையில இப்போ தனியார் டிவியில ஒளிபரப்பாகும் வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பயில்வானுக்கும் ஷகிலாவுக்கும் இடையே நடந்த காரசாரமான விவாதம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நடிகை குயிலி தொகுத்து வழங்கும் இந்த நிகழ்ச்சியில ஷகிலாவும் ரங்கநாதனும் கலந்துகிட்டாங்க. அப்போ bayilvanranganathan Shakila கிட்ட நீங்க லிவிங் லைஃப்ல வாழ்ந்துட்டு வர்றீங்க, எப்போ கல்யாணம் செஞ்சுக்க போறீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஷகிலா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க உடனே பயில்வான், இதுக்கு முன்னாடி நீங்க என்ன மாதிரியான படத்துல நடிச்சிட்டு இருந்தீங்கன்னு தெரியுமா, ஆனா இப்போ என்ன பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஷகிலா, நான் வயிற்று பொழப்புக்காக எதையோ காட்டி நடிக்கிறேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க உடனே பயில்வான் நானும் வயிற்று பொழப்புக்காக தான் பேசுறேன்னு சொன்னதும் நடுவரான குயிலி வயிற்று பொழப்புக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷகிலா பயில்வான் கிட்ட சினிமாவில் உள்ள உங்களோட வாழ்க்கையை பத்தி பேசும் உங்களுக்கு உங்களோட கடைசி மகள் ஒரு பொண்ணை தான் காதலிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க ஆவேசப்பட்ட பயில்வான் உங்களோட நாக்கு அழுகிடும்னு சொல்லியிருக்காரு. உடனே ஷகிலா, என்னோட நாக்கு அழுகாது, நானே பார்த்திருக்கேன், எனக்கு நெருக்கமானவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இதுதான் உண்மை, நீங்க வேணும்னா போய் உங்க பொண்ணுகிட்டே கேட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் பயில்வான் எதுவுமே பேச முடியாம தகைச்சு போயிட்டாரு. இந்த வீடியோ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.